இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுகவை பற்றி அண்ணாமலை பேசின பேச்சு சார். 2024 தேர்தலுக்கு அப்புறமா அதிமுகவே இருக்காது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவால் தான் 30 தொகுதிகளை அதிமுக வென்றது, இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இந்த பேச்சினுடைய பின்னணி ஏன் திடீர்னு மீண்டும் ஒரு அதிமுகவை மட்டம் தட்டி பேசுகிறார் அண்ணாமலை அப்படின்ற மாதிரியெல்லாம் செய்தியில் வந்துட்டு இருக்கு. என்ன சார், ஏன் இந்த பேச்சினுடைய பின்னணி என்ன சார்?
எடப்பாடிக்கு டவுன்ஃபால் அண்ணாமலையால் தான். அவர் ஈரோடு கிழக்கு எலெக்ஷனை சந்திக்கலைன்னா எல்லாருமே கூடி கும்மி அழித்து திமுக அண்ணா திமுக தான் சமூக நீதியை சூறையாடக்கூடிய போலி பெரியாரிஸ்ட் பாவிகள் அவன்லாம் பாவி, சமூக நீதி சூறையாடக்கூடிய பாவி பசங்க அவன்லாம். பெரியார் பேர் சொல்லதுக்கு அதுகளுக்கெல்லாம் கொஞ்சமும் தகுதியற்றவங்க. நேருக்கு நேர் என்கிட்ட வாதத்துக்கு வரட்டு, யார் வேணாலும் உங்கள் அறம் நாட்டிலே வச்சுக்குவோம், யார் வேணாலும் பெருச்சாளி வாலடிக்கிற மாதிரி அடித்து தூக்கி வீசுகிறேன் அந்த ஆளுங்களை அப்படியே சொல்லி ஒரு அரசியலை இங்கே கட்டமைச்சிருப்பாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தது. அங்கே தான் செங்குந்தர் எடப்பாடிக்கு ஓட்டு போடலை, பறையர்கள் எடப்பாடிக்கு ஓட்டு போடலை, அருந்ததியர்கள் போடலை, நாயுடுகள் போடலை. நாயுடு அப்பர் காஸ்ட் அவங்களுக்கு தெரியும், விட்டுருங்க. மற்ற 3 காஸ்ட்டும் எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டலையால் நமக்கு லாபம் இல்லைன்னு தெளிவான முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த முடிவுக்கு வரலன்னா இங்கே திமுக அண்ணா திமுக போட்டி தான், எடப்பாடி தான் பெரிய ஆளுங்கிறத ஒரு போலி பெரியாரிஸ்ட்டு, சம்மதினா என்னன்னு தெரியாத ஃபேக் பெரியாரிஸ்ட் வந்து இங்கே ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணிட்டு போயிருப்பானுங்க. அந்த அளவுக்கு மோசமானவனுங்க பெரியாரிஸ்ட்டுங்கிற பேரில் இங்கே நடமாடுறான் நாட்டில். ஸோ அண்ணாமலை அதை எடுத்து டெல்லி பாஜகவுக்கு கொடுத்தாரு. இது தேராது, 19ல் நாம் வந்து 14ஓட குறவா ஓட்டு எடுத்துக்கோம்னா ஒரு வெள்ளாள கவுண்டருக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது இங்கே. அண்ணாமலை தான் கொடுத்தாரு, அது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் அது கொடுத்தாரு, ஜெயிக்காது, இவரை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னாப்புல. அவர் ஒரு 6 வரை கூட்டிகிட்டு போய் ஜெயித்துறோம், அங்கே கொஞ்சம் பேர் இன்னும் கொஞ்சம் வெப்பேரிலேருந்து கொஞ்சம் பேர் கோஷ்டி சமூகநீதி சூறையாடக்கு இருந்தேன்னா மயிலாப்பூரில் என்னன்னே தெரியாமல் இன்னொரு இக்னரன் கோஷ்டி இருக்குதுல்ல, அந்த கோஷ்டி வந்து திமுகவுக்கு கட்டுங்க திருப்பு கட்டுங்க திருப்பு அதெல்லாம் சொல்லி எடுத்து எடப்பாடி கூட கூட்டிட்டு சேர்ந்தால் சீட்டு வந்துடணும்னு அந்த கோஷ்டிகளும் சொல்ல, 5 சீட்டு எடப்பாடி கொடுக்க தயாருன்னாரு. அமித்ஷா வந்து ஆல்மோஸ்ட்டு ஏற்றுக்கிட்டே சரி ஒரு கூட்டணி வருதில்ல, ஒன்று தனிச்சு போகிறத விட கூட்டணி பெற்றுன்னு அவர் முடிவு ஆரம்பிச்சிட்டார். அண்ணாமலை தான் பொறுத்துக்கிடுங்க, இது இது தேராது, இதுதான் ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டு, இவரை வச்சு நமக்கு சீட்டு வராது, சீட்டு வராத இவர்கிட்ட நம்ம ஒரு 12 சீட்டு வாங்கி ஒரு 8-10% ஓட்டு எடுக்கலைன்னா கட்சி பொன்சாய் மரம் மாதிரி எத்தனை வருஷத்துக்கு இருக்கிறதுக்கு? மற்ற தலைவர் மாதிரி நான் இல்லை, ஏதோ ஒரு சீட்டு கிடச்சா போதும்னு அலையிற சிபி இவர் வானதி சீனிவாசன் மாதிரியோ தமிழிசை மாதிரியோ எல் முருகன் மாதிரியோ நாம் இல்லை, நான் வந்து இந்த கட்சியை வளர்த்து எடுக்க தயாராக இருக்கேன்னு போல்ட்டாக அங்கே சொன்னார். சரி அப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அலையன்ஸை இப்போவே அனௌன்ஸ் பண்ணாண்டான்னாப்புல. அப்புறம் இந்த ஜெயலலிதா கரப்ட்டுங்கிறது உண்மைதான், அதில் நான் மறுக்கல. அதே மாதிரி பெருஞ்சர் அண்ணா பெருந்தகை, அது எனக்கு உடன்பாடு இல்லை. எனிவே இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம்
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அதிமுக வந்து பாஜக வேணான்னு சொல்லியா சார்? பாஜக தான் அதிமுக வேணான்னு சொல்லிச்சா?
அண்ணாமலை தான் அதை ஓங்கி அடித்து இது பண்ணார். வண்டியில் வண்டி ஓடத்தில் ஏறுமா, ஓடம் வண்டி வண்டியில் ஏறுமாங்கிறது கேள்விதான். நான் ஒன்றும் கண்ணை மூடிட்டு நான் சொல்ல விரும்ப மாட்டேன். நேற்று ஒரு ஸ்டாலினுக்கு நிழலில் ஸ்டாலினுக்கு ஆதரவில் பொழப்பு நடத்தி விளம்பரம் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் மனுஷபுத்திரன்கிறவர் வந்து அந்த இடத்துக்குள்ளே எடப்பாடிக்கு ஆதரவாக பேசக்கூடிய சூழ்நிலை இந்த மண்ணுக்குள்ளே இருக்குது. போலி பெரியாரிஸ்டுகள் தான் இதுக்கு காரணம். நான் சொல்லிடுறேன்,
அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக வர்சஸ் திமுக தான் தமிழ்நாடு இருக்கணும், பாஜக வந்து வரக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக எதிர்க்கணும், அந்த கருத்தியல் ரீதியாக தானே பேசுகிறாங்க.
அதிமுக திமுகங்கிறதெல்லாம் வெறும் செத்து உயிரற்ற பொருட்கள். ஸ்டாலின் நஜம், எடப்பாடி நஜம், சீமான் நஜம், அண்ணாமலை நஜம், லீடர்ஸ் தான் நஜம். அதுதான் நான் சொல்ல வர்றேன். அந்த
கலைஞர் போவார், அண்ணா போவார், ஸ்டாலின் போவார், திமுக அப்படியே தானே சார் இருக்கும்.
ஆமாம், இந்திரா காந்தி இருக்கும்போது 43% வாக்கில் இருந்த ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு சோனியா காந்தி தலைமையில் 20 கீழே போயிட்டுல. அதுதான் எடப்பாடி வந்து சமநீதி சூறையாடுறாரு, பிற ஜாதிகள் அங்கே எதிர்ப்புங்கிறது சொல்கிறது. ரெட்டை வேஷம் போடக்கூடிய அருணனுங்கிற ஒரு மிஸ்டர் அருணன், நான் சொல்லியிருக்கேன், முழு வீடியோவும் போட்டு பார்த்துட்டு பேசுங்க, அல்லது பிச்சு எடுத்துருவேன். சும்மா என்னத்தையும் பேசிட்டு தெரியக்கூடாது, சேட்டெல்லாம் வேண்டாம். சொல்கிறேன், அருணனுக்கு வார்னிங் ஆட்டே சொல்கிறேன். அருணனுக்கு அது தெரியுமா? ஸோ அதுதான் நம்ம கேட்க வரோம். அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ளே வந்து தெளிவாக வந்து எடப்பாடியை வச்சு ஜெயிக்காதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். ஸோ அப்போ இவரை வச்சு ஜெயிக்காது, அப்போ அவர் 12 சீட்டு தந்தா என்ன? அது ஒரு கட்டம் தாண்டி போகும்போது EPS வந்து இனிமேல் இது கூட்டணி சேர்ந்தால் அண்ணாமலைகிட்ட சரண்டர் ஆயின மாதிரி ஆயிருங்கிறது ஆகுது. அப்போ இன்னைக்கு அண்ணாமலை எடப்பாடி மைனஸுங்கிறதுக்குள்ள காரணங்களை தெளிவாக சொல்கிறார். அப்போ நீங்கள் ஒரு போலி பெரியாரிஸ்ட் கருத்தியல்வாதி புண்ணாக்குகள் பாஜக மைனஸுங்கிறத மட்டுமே சொல்லும். நான் பாஜக மைனஸுங்கிறத நான் மறுக்கல.
இப்போ அண்ணாமலை வந்து தன்னளவில் பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து விட்டதுன்னு நினைக்கிறாரா சார்?
ஜெயிக்காது சீட்டு 8% வாக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு 10-12 சீட்டு தாங்கன்னு கேட்குறாரு.
இப்போ 8% வாக்கு அண்ணாமலை எடுத்து காட்டிட்டாருன்னா தமிழிசையோட பொன்னாரோட சாதனையாளர் தானே.
ஆனால் ஆளே வரமாட்டேன்றாங்களே சார். ரோடு ஷோ வந்து ஒரு காமெடிக்குரியதாக மாறுது. டி நகரில் வந்து வைக்கிறாங்க, கூட்டமே இல்லை. சிவகங்கை தொகுதியில் வரா மாதிரி இருந்தது, இன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க.
சரி தம்பி,
8% வாக்கு இருக்கட்டும் சார், மோடியே வந்தாலும் அங்கே கூட்டம் கூட மாட்டுதுன்றத அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
கூட்டம் கூடலைன்னா கூட பரவாயில்ல தம்பி,
கூட்டமே கூடலனா ஓட்டு வராதுல்ல சார்.
அது ரிசல்ட்டில் தானே தம்பி தெரியும். அப்போ இது தமிழிசை பொன்னாரோட அண்ணாமலை 8% எடுத்துட்டாருன்னா அது அச்சீவ்மெண்ட்டு தானே, அச்சீவ்மெண்ட்டு தானே அது.
இப்போ களத்தில் வந்து நிரூபிக்காமல் ஒரு கட்சியே அழிஞ்சிடும்னு சொல்கிறதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது கொஞ்சம் எக்ஸாஜுரேஷன் தான், நான் மறுக்க வரல. அதிமுக தான் வந்து தூரத்தில் ஸ்டாலினுக்கு இணையான இது இல்லை, ரெண்டாவது இடத்துல வருவாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்லை. இதை ஏன் மதவெறி பிடிச்ச திமுக செய்தி தொடர்பாளர் முன்னைங்க பேச மாட்டேங்கிறாங்க? முன்னைங்கிற வார்த்தையை வேணும்னு தான் சொல்கிறேன்.
இது களம் என்னவா சார் இருக்குது அதிமுக?
களம் ஸ்டாலினுக்கு போட்டி இல்லாத ஒரு களம் தான். ராகுல் காந்தி இங்கே பெரிய ஸ்ட்ராங். ஸோ திமுக அணி பெரிய வெற்றியை பெறும். எடப்பாடி ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் கிடையாது. ரெண்டாவது இடம் தூரத்தில் எடப்பாடி பழனிசாமி வருவாப்புல. எடப்பாடி பழனிசாமியை இந்துத்துவாவில் அண்ணாமலையும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு அந்த இதில் பாஜக ப்ளஸ்ஸு அண்ணாமலை தன்னோட பாப்புலாரிட்டி ப்ளஸ்ஸு தமிழ் தேசியம், பறையர், செங்குந்தர், தேவேந்திர குல வேளாளர் மாதிரி எடப்பாடியால் பலன் இல்லாத ஜாதிகள் மத்தியில் சீமானும் பலகீனப்படுத்துவாப்புல. சீமானின் தாக்கம் பிற மொழியாளர்களை ஸ்டாலின் பக்கம் கொண்டு சேர்க்கும். முக்குலத்தோர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பாங்க. சீமானுக்கு தானே கூட்டம் வந்து சேருது வெயில்லையும். எடப்பாடிக்கு 200 ரூபா கொடுத்தும் கூட்டம் கலையுது. ஸோ பல தன்மையில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வாக்கு வங்கி ஹெவியாக சரியும். அதிமுக இப்போவே களத்தில் வந்து வேலை பார்க்குறதே விட்டுட்டாங்க, பல இடங்களில். கடைசியாக ஜெயிக்காது பணத்தை செலவழிச்சு என்னத்துக்குன்னு
ஏன் சார், எதனால் சார்? ஆனால் எடப்பாடி சார் எமர்ஜிங் லீடர் அப்படின்லாம் பேசுகிறாங்களே சார்.
யார் சொல்கிறா? எங்கேருந்து எமர்ஜ் ஆகிறாரு? ஈரோடு கிழக்குலே கவுந்துட்டார. ஈரோடு கிழக்கு வரலன்னா எமர்ஜிங் லீடர்னு இந்த வீக்னஸே தெரியாமல் கத்தம் ஓதிடுவானுங்க. அந்த ஈரோடு கிழக்கு வந்ததுனால நாங்கள் எங்கள் டீம் பூத் வைஸ் அனலைஸ் பண்ணதுனால அத்தனை பயல்களையும் அடித்து சமூக நீதியை நிலைநாட்டிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா பயல்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் கடுமையான வார்த்தை. ஏன்னா இவங்களுக்கு இந்த வார்த்தையை சொன்னால் தான் உரைக்கும், வேணும்னு தான் சொல்கிறேன். உள்ளாட்சி தேர்தலில் 5% வாக்கெடுத்து அண்ணாமலை கொஞ்சம் டெவலப் பண்ணி காட்டினார். நானே சொன்னேன் மூணாவது இடம் பாஜக தான் வரும்னு சொன்னேன், ஞாபகம் இருக்குதா? ஸோ அந்த மாதிரி டெவலப் பண்ணி காட்டினார். இப்போவும் அவர் மற்றவங்க 12% 10% மேலே எதிர்பார்க்குறாங்க. நான் 8 தாண்டி காட்டிட்டாலே அது சாதனை, அதை காட்டிடுவார்னு நான் நம்புகிறேன்.
இப்போ எந்த இடத்துல எடப்பாடி தவறு விட்டார்னு நினைக்கிறீங்க சார்? இப்போது
பொய்நொல்லை குத்தி பொங்க வைத்தவன் கை நல்லும் விட்டானம்மா. காங்கிரஸ் ராகுல் காந்தி இந்திரா காந்தி வெற்றி ராஜீவ்காந்தி வெற்றி, சோனியா காந்தி வெற்றி, ராகுல் காந்தி 2019 வெற்றின்னு 20 சீட்டை கொடுத்து காங்கிரஸை தூக்கிடலாம்னு நினச்சாங்க. காங்கிரஸ் வந்து உங்கள் கூட வந்தால் டெபாசிட் தேராத, எதுக்கு உங்கள் கூட வந்து நான் பெரும்பாலும் காங்கிரஸ் எம்பிக்கள்கிட்ட போய் பேசினேன். எல்லாருமே அந்த கருத்துக்குள்ளே இருந்தாங்க. தென் விடுதலை சிறுத்தைகளை 5 சீட்டு கொடுத்து சேர்த்துடலான்னா அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், அரசியலே போயிடும்னு திருமாவளவன் அதை விட்டுட்டு போயிட்டார். அப்போ விடுதலை சிறுத்தைகளை நம்பி பாமக விட்டுட்டார், காங்கிரஸை நம்பி பாஜக விட்டுட்டார். இப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் தனிச்சு நிற்கிறாரு, பரிதாபமாக நிற்கிறாரு.